அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சொந்தங்களே, இன்றைய தினம் துல்ஹஜ் பிறை ஒன்றாகும். வரக்கூடிய ஜூன் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை அன்று துல்ஹஜ் பிறை ஒன்பதாகும், அரஃபாவுடைய நாளாகும். இன்ஷா அல்லாஹ் அன்று நாம் அனைவரும் அரஃபா நோன்பை நோற்போமாக. அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை துல்ஹஜ் பிறை பத்தாகும், அதாவது ஈதுல் அல்ஹா என்று சொல்லக்கூடிய தியாகத் திருநாளாகும். அந்த நாளில் இன்ஷா அல்லாஹ் நாம் அல் அல்லாவிற்கு வணக்கத்தை செலுத்திவிட்டு நமது பலிப்பிராணிகளை அடு அறுத்து பங்கிட்டு நாமும் உண்டு, நமது அண்டை வீட்டார்களுக்கும் கொடுத்து, நமது உறவினர்களுக்கும் கொடுத்து, ஏழை எளியோர்களுக்கும் கொடுத்து நம் மனமகிழ்ச்சியுடன் அதை அந்த பண்டிகையை கொண்டாடுவோம் இன்ஷா அல்லாஹ். அதில் ஒரு சிறிய கவனத்தை நான் உங்களிடம் தெரியப்படுத்துகிறேன். என்னென்னா, பெரும்பாலும் வந்து நமது உறவினர்களுக்கும் அண்டை வீட்டார்களுக்கும் எல்லாத்துக்கும் நான் வந்து பங்கிடுறோம், தப்பில்லை. அதில் வந்து நம்மளும் உண்ணணும், பிறர்களுக்கும் கொடுக்கணும், அண்டை வீட்டாருக்கு கொடுக்கணும், உறவினர்களுக்கு கொடுக்கணும், ஏழை எளியோர்களுக்கு கொடுக்கணும், எல்லாத்துக்கும் கொடுக்கணும். ஆனால் அதில் ஒரு சிறிய விஷயம் என்னென்னா, பெரும்பாலும் வந்து பலிப்பிராணிகள் வந்து அறுக்கிறாங்கல்ல, அறுக்கக்கூடிய வீடுகளுக்கே நம்ம வந்து மாறி மாறி பரிமாறிக்கிறதுல வந்து ரொம்ப அதிகப்படியான நம்ம வந்து கவனத்தை செலுத்துகிறோமோன்னு வந்து தோணுது. ஏன்னா பெ பெரும்பாலான மக்கள் வந்து ஒரே பகுதியில் இருக்கக்கூடிய மக்களே வந்து நிறைய பேர் வந்து பலிப்பிராணி அறுக்கக்கூடிய வசதி இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த மாதிரி மக்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்துவோம். ஏன்னா நம்ம அறுக்கக்கூடிய மக்கள் வந்து அவங்க வந்து தங்களுக்கு தேவையானது போக தான் மீதி வந்து வெளியில் கொடுக்குறாங்க. அண்டை வீட்டாருக்கு, உறவினர்களுக்கு, அக்கம் பக்கத்தில் எல்லாத்துக்கும், ஏழை எளியோர்களுக்கு, வறியோர்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம அறுக்கக்கூடிய பலிப்பிராணிகளை வந்து ஏழை எளியோர்களுக்கு அறுக்காத யார் வந்து குர்பானி கொடுக்கலையோ அந்த மாதிரி ஏழைகளுக்கு, எளியோர்களுக்கு, வறியோர்களுக்கு, வழிபோக்கர்களுக்கு, அண்டை வீட்டார்களுக்கு கொடுத்து நம்முடைய வீண் விரயங்களை தவிர்ப்போமாக. அல்லாஹு தாலா இந்த அமல்களை புரிந்து கொள்வானாக. அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.